இந்திய அணிக்கு போகக்கூடாது shahrukhkhan போட்ட கட்டளை. சிக்கி தவிக்கும் கம்பீர் பின்னணியில் இவ்ளோ இருக்கா? ipl இறுதிப் போட்டி நேற்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் kolkataknightriders அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதின. முதலில் டாஸ் வென்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க வீரர் மற்றும் அனைத்து வீரர்களும் பெரிதாக ரன்களை குவிக்காமல் இருபது ரன்களுக்குள்ளேயே ஆட்டமிழந்தனர். தொடர்ந்து ஏழாவதாக களமிறங்கிய அணியின் கேப்டன் கமின்ஸ் இருபத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். மொத்தமாக அந்த அணி நூற்று பதிமூன்று ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து விளையாடிய கொல்கத்தா அணி நூற்று பதினான்கு என்ற இலக்கை சுலபமாக முடித்து கோப்பையை மூன்றாவது முறையாக தட்டிச் சென்றிருக்கிறது. இந்த அணியின் பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கு சிக்கல் கொடுத்துள்ளது என்றே சொல்லலாம். இந்தியா cricket அணிக்கு புதிய பயிற்சியாளரை பிசிசிஐ நியமிக்க முன் வந்துள்ளது. இந்திய அணிக்கு பயிற்சியாளராக செயல்படுத்துவதற்காக பல முன்னாள் வீரர்களுடன் பிசிசிஐ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகின. பிசிசிஐ முன்னதாக ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் ரிக்கி பாண்டிங் அணுகிய போது அவர் இந்திய அணிக்காக விருப்பம் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை அடுத்து இந்திய அணியின் முன்னாள் ஓபனரும் ipl தொடரில் தற்போது kolkataknightriders அணியின் வழிகாட்டியாக இருந்து வரும் கௌதம் கம்பீர் இந்திய அணி பயிற்சியாளராக இருக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக அரசல் புரசலாக ஒரு தகவல் வெளியானது. இந்த பணிக்கு கம்பீர் பொருத்தமானவராக இருப்பார் என பலரும் அவருக்கு ஆதரவு குரல்கள் கொடுத்து ரசிகர்கள் இணையதளத்தில் கொண்டாட ஆரம்பித்தனர். ஆனால் கம்பீரோ இது குறித்து எந்தவித அறிவிப்பும் தெரிவிக்கவில்லை. விண்ணப்பம் அளிப்பதற்கான இறுதி நாள் இன்றுடன் முடிவடையும் என்பதால் கம்பீர் விண்ணப்பம் அளிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. காரணம், நடிகரும் ஐபிஎல்லில் கொல்கத்தா அணியின் உரிமையாளருமான shahrukhkhan சமீபத்தில் கொல்கத்தா அணியின் அதிரடி ஆட்டத்தால் ஃபைனல் வரை சென்றது. இதனால் கம்பீரை அழைத்து பிளாங்க் செக் ஒன்றை shahrukhkhan வழங்கி இருக்கிறாராம். அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அணியை நிர்வகிக்குமாறு கம்பீரிடம் கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே கொல்கத்தா உரிமையாளர் ஷாருக்கானிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னரே இந்திய அணியின் பயிற்சியாளர் வாய்ப்புக்கான முடிவை எடுக்க வேண்டிய சூழலும் கம்பீருக்கு உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று ஃபைனல் முடிந்த கையோடு சென்னையில் கம்பீருடன் பிசிசிஐ பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் கசிந்துள்ளன. இருப்பினும் கம்பீர் முடிவு என்னவாக இருக்கும் என்பது இதுவரை எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இதனால் இந்திய அணியின் புதிய பயிற்சியாளர் யார் என்பது குறித்தும் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இந்திய அணிக்காக பயிற்சியாளர் கம்பீர் சரியாக இருக்கும் என்று ரசிகர்கள் கூறி வரும் நிலையில் shahrukhkhan எதற்காக இப்படி ஒரு முட்டுக்கட்டை போடுகிறார் என்பதும் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்றும் கம்பீர் இந்திய அணிக்காக வருவாரா என்பது விரைவில் தகவல் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது.